பரன் பறை இது இரண்டும் தாய் தந்தை என்று சொல்லுகிற சொல்லோடு வருகிற ஏழாவது தலைமுறையின் பெயர். இந்த தலைமுறை நாம். நமக்கு முந்தைய தலைமுறை தந்தை தாய். அந்த தந்தை தாய்க்கு முந்தைய தலைமுறை பாட்டன் பாட்டி. அந்த பாட்டன் பாட்டியின் தந்தை தாய் பூட்டன் பூட்டி. அந்த பூட்டன் பூட்டியின் தந்தை தாய் ஓட்டன் ஓட்டி. ஓட்டன் ஓட்டியின் தந்தை தாய் பரன் பறை. இது ஏழாவது தலைமுறை ஆதிகுடி. அந்த பரனுக்கும் பறைக்கும் பிறந்தவர்கள் சேயோன் சேயோல். சேயோனுக்கும் சேயோலுக்கும் பிறந்தவள் ஓட்டன் ஓட்டி. ஓட்டனுக்கும் ஓட்டன் ஓட்டிக்கும் பிறந்தவர்கள் பூட்டன் பூட்டி. பூட்டனுக்கும் பூட்டிக்கும் பிறந்தவர்கள் பாட்டன் பாட்டி. பாட்டனுக்கும் பாட்டிக்கும் பிறந்தவர்கள் தந்தை தாய். இன்றைக்கு நாம் இது ஏழு தலைமுறை குறிக்கிற ஒரு சொல்லாடல் தமிழிலே உண்டு. அந்த பறையை குறிக்கிற சொல்தான் பறையன் என்கிற பெயராக மாறி இருக்குமே தவிர பறை அடிப்பதனால் இவன் பறையன் என்று ஆகியிருக்க வாய்ப்பே கிடையாது.
ஒரு விரல் புரட்சியே.